வடசொல் தமிழ் அகரவரிசை சுருக்கம் 1938ஆம் ஆண்டு வெளிவந்தது. ஸோ இது வந்து தனித்தமிழ் பேராசிரியர் மறைமலையடிகளோட மகளாரும் சென்னை நார்த்வீக் மகளிர் கல்லூரி தமிழாசிரியராக இருந்தவருமாகிய திருவாட்டி தி. நீலாம்பிகை அம்மையார் வந்து எழுதின ஒரு புத்தகம். மூன்றாம் பாகம் வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு பாகம் வந்து பார்த்தாச்சு. இது வந்து பார்ட் 3, 36வது பேஜ்லேருந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நேற்று வந்து கடைசியாக பிரதானம் அப்படின்னா முதன்மை, சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பிரதி அப்படின்னா படி, பிரதி தினம்னா நாடோறும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒவ்வொரு நாடோறும், பிரதி தினம் அப்படின்னா நாடோறும் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்கிறோம். பிரதிகூலம் அப்படின்னா மாறுபாடு எதிர், பிரதிகூலம் அப்படின்னா மாறுபாடு எதிர். பிரதிக்கிணை அப்படின்னா உறுதி ஆணை, பிரதிக்கிணை அப்படின்னா உறுதி ஆணை மேற்கோள். பிரதிக்கிணை அப்படின்னா உறுதி எதிர் ஆணை அப்படின்னு சொல்கிறாங்க, மேற்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மூணு, உறுதி ஆணை மேற்கோள். பிரதிநிதி அப்படின்னா ஆணையாளர், பிரதிநிதி அப்படின்னா ஆணையாளர். பிரதியுபகாரம், பிரதியுபகாரம் அப்படின்னா கைமாறு அப்படின்னு அர்த்தம். பிரதிவாதினா எதிர் வழக்காளி, பிரதிவாதி எதிர் வழக்காளி. பிரதிஷ்டை அப்படின்னா நிலைபெறுத்தல், கோயில் கொள்ளுவித்தல், நிலைபெறுத்தல், கோயில் கொள்ளுவித்தல். பிரதேசம் அப்படின்னா இடம், பிரதேசம் இடம். பிரதாபம் அப்படின்னா அறிவித்தல் வெளிப்படுத்தல், பிரதாபம் அப்படின்னா அறிவித்தல் வெளிப்படுத்தல். பிரதேக்ஷம் அப்படின்னா கண்கூடு தெளிவு, பிரதியக்ஷம் அப்படின்னா கண்கூடு தெளிவு. பிரதியோகம் அப்படின்னா தனிமை, பிரதியோகம் தனிமை. பிரபஞ்சம் அப்படின்னா உலகம், பிரபஞ்சம்னா உலகம். பிரபந்தம் அப்படின்னா நூல், நூற் தொகுதி, பிரபந்தம் அப்படின்னா நூல், நூல் தொகுதி. பிரபல்லியம் அப்படின்னா புகழ், முதன்மை, சிறப்பு, பிரபல்லியம் அப்படின்னா புகழ், முதன்மை, சிறப்பு. பிரபாவம் அப்படின்னா புகழ், பெருமை, பிரபாவம் அப்படின்னா புகழ், பெருமை. பிரபு அப்படின்னா பெருந்தகை, பெருஞ்செல்வன், தலைவன், பிரபு அப்படின்னா பெருந்தகை, பெருஞ்செல்வன், தலைவன். பிரம்மசாரினா மணமாகாதவன், பிரம்மசாரி அப்படின்னா மணமாகாதவன். பிரம்மா அப்படின்னா நான்முகன், பிரம்மா அப்படின்னா நான்முகன். பிரமாணம் அப்படின்னா அளவை, தலைமை, மேற்கோள், ஆணை, கட்டளை. பிரமாணம் அப்படின்னா அளவை, தலைமை, மேற்கோள், ஆணை, கட்டளை. பிரம்மாண்டம் அப்படின்னா பேருலகம், பிரம்மாண்டம் பேருலகம். பிரமாதம் அப்படின்னா மிகுதி, பிரமாதம்னா மிகுதி. பிரமானந்தம் அப்படின்னா பேரின்பம், பிரமானந்தம்னா பேரின்பம். பிரமித்தல் அப்படின்னா மலைத்தல், திகைத்தல், மருளல். பிரமித்தல் அப்படின்னா மலைத்தல், திகைத்தல், மருளல். பிரமேயம் அளக்கப்படும் பொருள், பிரமேயம் அளக்கப்படும் பொருள். பிரம்மை அப்படின்னா மயக்கம், அறியாமை, பிரம்மை அப்படின்னா மயக்கம், அறியாமை. பிரம்மோற்சவம் அப்படின்னா பெருவிழா, பிரம்மோற்சவம் அப்படின்னா பெருவிழா. பிரயத்தனம் அப்படின்னா முயற்சி, பிரயத்தனம் அப்படின்னா முயற்சி. பிரயாசைனாலும் முயற்சி தான், பிரயாசை பிரயத்தனம் அது முயற்சி தான். பிரயாசை அப்படிங்கிறது முயற்சி, வருத்தம், பாடு, உழைப்பு, தொல்லை, இது எல்லாமே வருது. பிரயாசை அப்படின்னா முயற்சி, வருத்தம், பாடு, உழைப்பு, தொல்லை.
பிரயாணம்னா பயணம், வழிப்போக்கு, வழிச்செலவு, செலவு. பிரயாணம் அப்படின்னா பயணம், வழிப்போக்கு, வழிச்செலவு, செலவு. பிரயோசனம்னா பயன், பிரயோசனம் பயன். பிரபலாபம், பிரலாபம்னா புலம்பல், பிரலாபம் அப்படின்னா புலம்பல். பிரவர்த்தினா முயற்சி, செய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரவர்த்தினா முயற்சி, செய்கை. பிரவாகம்னா வெள்ளப்பெருக்கு, பிரவாகம் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு. பிரவேசம் அப்படின்னா நுழைவு, முயற்சி. பிரவேசம்னா நுழைவு, முயற்சி. பிரளயம் அப்படின்னா அழிவு காலம், உலக ஒடுக்கம், வெள்ளம். பிரளயம் அப்படின்னா அழிவு காலம், உலக ஒடுக்கம், வெள்ளம். பிரளயாகலர் அப்படின்னா இருமல கட்டினர். பிரளயாகலர் அப்படின்னா இருமல கட்டினர். பிரமாகாமியம் காமியம், பிராகாமியம், பிராகாமியம் அப்படின்னா நிறை உண்மை, நிறை உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரகாரம் அப்படின்னா கோயிற் சுற்று, பிரகாரம்னா கோயிற் சுற்று. பிராணவாயு அப்படின்னா உயிர்காற்று, பிராணவாயு அப்படின்னா உயிர்காற்று. பிராணவழினா உயிர் வழி, பிராணவழினா உயிர் வழி. பிராணவாயுனாலும் பிராணவாயு அப்படின்னா உயிர்காற்று, உயிர்வழி, உயிர்ப்பு, மூணு வரும். பிராணவாயுனா உயிர்காற்று, உயிர்வழி, உயிர்ப்பு. பிராணி அப்படின்னா உயிர், சிற்றுயிர். பிராணி அப்படின்னா உயிர், உயிரி, சிற்றுயிர். பிராதுனா அரபி சொல், அதாவது முறையீடு அப்படின்னு ஒன்று, முறையீடு, முறைப்பாடு. பிராது அப்படின்னா அரபி சொல், முறையீடு, முறைப்பாடு. பிராப்தம் அப்படின்னா ஊழ்வினை, பிராப்தம் அப்படின்னா ஊழ்வினை. பிராப்தினா விரும்பிய தெய்தல், பிராப்தி அப்படின்னா விரும்பிய தெய்தல். பிராமணன் அப்படின்னா பார்ப்பான், பிராமணன் அப்படின்னா பார்ப்பான். பிரார்த்தனைனா நேர்த்திக்கடன், பிரார்த்தனைனா நேர்த்திக்கடன், வேண்டுகோள். பிரார்த்தனை அப்படின்னா நேர்த்திக்கடன், வேண்டுகோள். பிரியம் அப்படின்னா அன்பு, விருப்பம். பிரியம்னா அன்பு, விருப்பம். பிரீதி அப்படின்னா அன்பு, உருக்கம், அவா. பிரீதி அப்படின்னா அன்பு, உருக்கம், அவா. பிருதிவி, பிருதிவி அப்படின்னா மண், பிருவிதி அப்படின்னா மண். பிரேதம்னா பிணம், பிரேதம்னா பிணம். பிரேரேபித்தல் அப்படின்னா முன்மொழிதல், பிரேரேபித்தல் அப்படின்னா முன்மொழிதல். பீசம் அப்படின்னா முளை, பீசம் அப்படின்னா முளை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பீசம் அப்படின்னாலும் விதை, பீசம்னா விதை. பீடம்னா இருக்கை, மேடை. பீடம் அப்படின்னா மேடை, இருக்கை. பீடைனா துன்பம், பீடைனா துன்பம். பீதாம்பரம்னா பொற்றாடை, பீதாம்பரம்னா பொற்று பட்டாடை, பீதாம்பரம்னா பொற்பட்டாடை. பீழைனா நோய், பீழை நோய். புட்பம்னா பூ மலர், புட்பம் அப்படின்னா பூ மலர். புட்பராகம் அப்படின்னா வெள்ளைக்கல், புட்பராகம்னா வெள்ளைக்கல். புட்பவதினா பூப்பானவள், புட்பவதி அப்படின்னா பூப்பானவள். புண்ணிய தினம் அப்படின்னா நன்னாள், புண்ணிய தினம் அப்படின்னா நன்னாள். புண்ணிய பாவம்னா நல்வினை தீவினை, புண்ணிய பாவம்னா நல்வினை தீவினை. அறம் மரம், நல்வினை தீவினை அறம் மரம். புதன்னா அறிவன், புதன்னா அறிவன். புத்தகம்னா சுவடி நூல், புத்தகம் அப்படின்னா சுவடி நூல். புத்தி அப்படின்னா உணர்ச்சி அறிவு, புத்தி அப்படின்னா உணர்ச்சி அறிவு. புத்திரன் அப்படின்னா புதல்வன், மகன், மைந்தன், கான்முளை. புத்திரன் அப்படின்னா முதல்வன், மகன், மைந்தன், கான்முளை. புத்திரி அப்படின்னா புதல்வி, மகள், புத்திரி அப்படின்னா புதல்வி, மகள். புயபலம் அப்படின்னா தோல் வலி, புய அதாவது ஸ்ட்ரென்த்து. புயபலம் அப்படின்னா தோல்வலி. புராணம் அப்படின்னா பழங்கதை, பழைய வரலாறு, பழைமை, ஓல்டு. புராணம் அப்படின்னா பழங்கதை, பழைய வரலாறு, தொன்மை. புருடன்னா ஆண்மகன், கணவன். புருடன் அப்படின்னா ஆண்மகன், கணவன். புருடார்த்தம் அப்படின்னா உறுதிப்பொருள். புருடார்த்தம் அப்படின்னா உறுதிப்பொருள். புரோகிதன்னா வேள்வி செய்வோன். புரோகிதன்னா வேள்வி செய்வோன். புவனினா இடம், புவினால இடம். புவனினா இடம், புவினால இடம். புனர்பாகம்னா சேற்றின் மறுபால் தெழு. புனர்பாகம் அப்படின்னா சேற்றின் மறுபால் தெழு. புஜபலம் அப்படின்னா தோல்வலி. புஜபலம்னா தோல்வலி. புஸ்தகம்னா சுவடி நூல். புஸ்தகம் அப்படின்னா சுவடி நூல். புஷ்டி அப்படின்னா பருமன் தடிப்பு. புஷ்டினா பருமன் தடிப்பு. புஷ்பம் அப்படின்னா பூ மலர். புஷ்பம்னா பூ மலர். பூகம்பம் அப்படின்னா நிலநடுக்கம். பூகம்பம் நிலநடுக்கம். பூகோள சாஸ்திரம் அப்படின்னா நில நூல். பூகோள சாஸ்திரம் நிலநூல். பூசாரி வழிபாடு செய்வோன். பூசாரி வழிபாடு செய்வோன். பூசைனா வழிபாடு. பூசை வழிபாடு. பூசை வணக்கம். பூசை வணக்கம் வழிபாடு ரெண்டு சொல்லுவாங்க. பூஜ்ஜியம்னா அருமை இன்மை. பூஜ்ஜியம்னா அண்மை, அருமை இன்மை. பூதம்னா முதற்பொருள், முதல் புலன், பேய். பூதம் அப்படின்னா முதற்பொருள், முதல் புலன். பூதம்னா பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4: முதற்பொருள், முதல் புலன், பேய். பூமினா நிலம், உலகு, ரெண்டு இருக்கு. நிலம், உலகு. பூரணம்னா எல்லாம், நிறைவு. பூரணம்னா நிறைவு, எல்லாம். பூரணை அப்படின்னா முழு நிலா. பூரணை அப்படின்னா முழு நிலா. பூரித்தல்னா நிறைதல். பூரித்தல் நிறைதல். பூர்த்தி முடிவு நிறைவு. பூர்த்தி முடிவு நிறைவு. பூர்வ ஜென்மம் முன்பிறப்பு. பூர்வ ஜென்மம் முன்பிறப்பு. பூர்வ பக்ஷம் அப்படின்னா வளர்பிறை. பூர்வ பக்ஷம்னா வளர்பிறை. பூர்வீகம்னா பழைமை. பூர்வீகம்னா பழைமை. பூஷணம்னா அணிகலன் அணி. பூஷணம்னா அணிகலன் அணி. பேதம் அப்படின்னா ஒவ்வாமை, வேற்றுமை, வேறுபாடு. பேதம் அப்படின்னா ஒவ்வாமை, வேற்றுமை, வேறுபாடு. பைத்தியம்னா பித்து, வெறி, கோட்டி. பைத்தியம் அப்படின்னா பித்து, வெறி, கோட்டி. பொக்கிஷசாலைனா கருவூலம். பொக்கிஷசாலைனா கருவூலம். பொக்கிஷம் அப்படிங்கிறது தெலுங்கு வார்த்தை, பொருட்களஞ்சியம் அப்படின்னு அர்த்தம். பொக்கிஷம்னா தெலுங்கோட வார்த்தை, பொருட்களஞ்சியம் அப்படின்னு அர்த்தம். போகம்னா இன்பம், துய்ப்பு, நுகர்பொருள். போகம் அப்படின்னா இன்பம், துய்ப்பு, நுகர்பொருள். போசனம் அப்படின்னா உணவு, சோறு, உண்டி, ஊன். போசனம்னா 4 வருது. உணவு, சோறு, உண்டி, ஊன். போதனைனா கற்பனை. போதனை கற்பனை. போதை வெறி மயக்கம். போதை அப்படின்னா வெறி மயக்கம். போனகம் அப்படின்னா சோறு உணவு. போனகம்னா சோறு உணவு. போஷகர் அப்படின்னா ஊட்டகர். போஷகர்னா ஊட்டகர். போஷணை அப்படின்னா நுகர்பொருள். போஷணை நுகர்பொருள். பௌதிக சாஸ்திரம் இயற்கை பொருள் நூல். பௌதிக சாஸ்திரம் இயற்கை பொருள் நூல். பௌத்திரன்னா பேரன். பௌத்திரன் அப்படின்னா பேரன். பௌத்திரி அப்படின்னா பேர்த்தி. பேர்த்தி. பௌர்ணமினா முழு நிலா. பௌர்ணமி முழு நிலா. பௌவம்னா கடல். பௌவம்னா கடல். மகத்துவம் அப்படின்னா மேன்மை. மகத்துவம் மேன்மை. மகானா பெரிய, மிகுதி, மேன்மை. மகா அப்படின்னா பெரிய, மிகுதி, மேன்மை. மகாத்மானா பெரியோன். மகாத்மானா பெரியோன். மகாராசன்னா அரசன் செல்வன். மகாராசன்னா அரசன் செல்வன். மகிமா அப்படின்னா பருமை. மகிமானா பருமை. மகிமைனா பெருமை மேன்மை. மகிமை அப்படின்னா பெருமை மேன்மை. மகுடம்னா தலையணி முடி. மகுடம் அப்படின்னா தலையணி முடி. மசானம் அப்படின்னா சுடுகாடு. மசானம்னா சுடுகாடு. மச்சம்னா மீன். மச்சம்னா மீன்.
மணிப்பூரகம்னா மேல் வயிறு. மணிப்பூரகம் அப்படின்னா மேல் வயிறு. மண்டூகம்னா தவளை. மண்டூகம்னா தவளை. மதம் அப்படின்னா கொழுப்பு கொள்கை. மதம் அப்படின்னா கொழுப்பு கொள்கை. மது அப்படின்னா கல் தேன். மது அப்படின்னா கல் தேன். மதுகரம் அப்படின்னா வண்டு. மதுகரம்னா வண்டு. மத்தியமம்னா நடுநிலை, நடு மத்தியானம், நண்பகல். மத்தியமம்னா நடுநிலை, நடு மத்தியானம், நண்பகல். மத்தியமம்னா நடுநிலை, நடு மத்தியானம், நண்பகல். அதாவது நடு மத்தியமம் அப்படின்னு சொன்னாலும் மத்தியமம் அப்படின்னு சொன்னாலும் ஒன்று தான். மனசு அப்படின்னா உள்ளம். மனசு அப்படின்னு சொன்னால் உள்ளம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மனசுனாலும் உள் மனம். ஓகேவா? மனநம்னா இடையறா நினைவு. மனநம் அப்படின்னா இடையறா நினைவு. நமபூர்வம்னா முழு மனது. நமபூர்வம் முழு மனது. மனஸ்தாபம்னா வருத்தம். மனஸ்தாபம்னா துன்பம், மன வருத்தம். மனஸ்தாபம்னா துன்பம், மன வருத்தம். மனோரகம், மனோகரம். மனோகரம்னா உள்ள கவர்ச்சி, இனிமை. மனோகரம் அப்படின்னா உள்ள கவர்ச்சி, இனிமை. மனோராஜ்யம்னா மனக்கோட்டை, வீண் எண்ணம். மனோராஜ்யம்னா மனக்கோட்டை, வீண் எண்ணம். மந்தம்னா செரியாமை, சோம்பல். மந்தம் செரியாமை, சோம்பல். மந்தாரம் மப்பு மலைவளம். மந்தாரம் மப்பு மலைவளம். மந்திரம்னா மறைமொழி. மந்திரம் மறைமொழி. மந்திரி அமைச்சன். மந்திரி அமைச்சன். மமகாரம் அப்படின்னா எனதென்றால். மமகாரம்னா எனதென்றால். மயானம் அப்படின்னா சுடுகாடு. மயானம்னா சுடுகாடு. மரண பரியந்தம் அப்படின்னா இறக்கும் அளவும். மரண பரியந்தம்னா இறக்கும் அளவும். மரணம்னா சாவு, இறப்பு. சாக்காடு மரணை, ஸ்மரணை நினைவு, உணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மரணம் அப்படின்னா சாவு, இறப்பு. சாக்காடு மரணை, ஸ்மரணை நினைவு, உணர்ச்சி, இது எல்லாமே. மாசூல்னா இந்துஸ்தானி வார்த்தை விளைவு. மாசூல் அப்படின்னா இந்துஸ்தானி வார்த்தை விளைவு. மாதம்னா திங்கள். மாதம் திங்கள். மாதானா தாய் அன்னை. மாதானா தாய் அன்னை. மாதாந்தம்னா திங்கள் உறுதி. மாதாந்தம்னா திங்கள் உறுதி. மாதாச்சரியம் அப்படின்னா மார்ச்சரியம் மாதாச்சரியம் ரெண்டுமே பகைமை பொறாமை சொல்லுது. மாச்சரியம் மார்சரியம் அப்படின்னா பகைமை பொறாமை. மாத்திரம்னா மட்டும். மாத்திரம் அப்படின்னா மட்டும். மாத்திரைனா அளவு. மாத்திரைனா அளவு. மானபங்கம்னா பெருமை குறைவு. மானபங்கம்னா பெருமை குறைவு. மானக்கேடுன்னு சொல்லுவாங்க. மானபங்கம்னா பெருமைக்கேடு, பெருமை குறைவு, மானக்கேடு. மாந்தம்னா செரியாமை. மாந்தம் செரியாமை. மாமிச பட்சணம்னா ஊனுணவு. ஊனுனா. மாமிச பட்சணம்னா ஊனுனா. மாமிசம் அப்படின்னா இறைச்சி, ஊன் புலால். மாமிசம் அப்படின்னா இறைச்சி, ஊன் புலால். மாமியம்னா இறையிலி நிலம். மாமியம் இறையிலி நிலம். மார்க்கம்னா வழி நெறி. மார்க்கம்னா வழி நெறி. மாலுமி மீகாமான். மாலுமினா மீகாமன். மீகாமன். மாலுமினா மீகாமன். மிசிரம் அப்படின்னா கலப்பு. மிசிரம் அப்படின்னா கலப்பு. மிதம் அப்படின்னா அளவு மட்டு. மிதம் அப்படின்னா அளவு மட்டு. மித்திரன்னா நட்பு நண்பு. மித்திரன் அப்படின்னா நட்பு நண்பு. மித்ரு அப்படின்னாலும் நட்பு நண்பு தான். மித்திரன் மித்ரு ரெண்டுமே நட்பு நண்பு தான். மிருகம் அப்படின்னா விலங்கு. மிருகம் அப்படின்னா விலங்கு. மிருதங்கம்னா மத்தளம். மிருதங்கம் மத்தளம். மிருது மென்மை நொய்மை. மிருது அப்படின்னா நொன்மை நொய்மை. மென்மை நொய்மை. மிலேச்சன்னா அறிவிலான் வேடன். மிலேச்சன் அப்படின்னா அறிவிலான் மேடன். மீனாட்சி கயற்கண்ணி. மீனாட்சி கயற்கண்ணி. முகஸ்துதி முகமன். முகஸ்துதி முகமன். முகூர்த்தம் முழுத்தம். முகூர்த்தம் அப்படின்னா முழுத்தம் அப்படின்னு அர்த்தம். முகூர்த்தம்னு நல்வேலை அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து முக்கியம்னா முதன்மை, முக்கியம் முதன்மை. முத்தி வீடு பேறு, முத்தி வீடு பேறு. முத்திரை அடையாளம் பொறி, முத்திரை அடையாளம் பொறி. மூடர்னா அறிவிலார், மூடர் அறிவிலார். மூடிகம்னா பெருச்சாளி, மூடகம்னா மூடிகம் அப்படின்னா பெருச்சாளி. மூர்கன்னா அறிவிலான் முரடன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூர்கன் அப்படின்னா அறிவிலான் முரடன். மூர்ச்சைன்னா அறிவு மயக்கம் களைப்பு உணர்ச்சியின்மை. மூர்ச்சை அப்படின்னா அறிவு மயக்கம் களைப்பு மூச்சு உணர்ச்சியின்மை. மூர்த்தினா கடவுள், மூர்த்தினா கடவுள். மூலதனம் அப்படின்னா முதற்பொருள் விடுதல், முதற்பொருள் விடுதல். மூஷிகம்னா பெருச்சாளி, மூஷிகம் அப்படின்னா பெருச்சாளி. மேகம்னா எழில், முகில் எழிலி வான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேகம் அப்படின்னா முகில் எழிலி வான். மேடம்னா ஆடு, மேடம் அப்படின்னா ஆடு. மோகம் அப்படின்னா அவா மயக்கம் பெருவேட்கை விருப்பம் மருள். மோகம் அப்படின்னா அவா மயக்கம் பெருவேட்கை விருப்பம் மருள். மோட்சம் வீடு துறக்கம், மோட்சம் வீடு துறக்கம். மௌட்டியம்னா அறியாமை, மௌட்டியம் அறியாமை. மௌனம் அடக்கம் பேசாமை, மௌனம் அடக்கம் பேசாமை. எசமானன், எசமானனன் அப்படின்னா தலைவன், எசமானனன் தலைவன். யதார்த்தம் மெய் உண்மை, யதார்த்தம் மெய் உண்மை. எதேச்சை விருப்பம் இயற்கை, எதேச்சை அப்படின்னா விருப்பம் இயற்கை. எதேஷ்டம் அப்படின்னா மிகுதி, எதேஷ்டம் மிகுதி. எத்தனம் அப்படின்னா முயற்சி, எத்தனம் முயற்சி. யாகம் வேள்வி, யாகம் வேள்வி. யாசகம் அப்படின்னா இறப்பு, யாசகம் இறப்பு. யாதவன் இடையன், யாதவன் இடையன். யாத்திரை வழிச்செலவு வழிப்பயணம் ஊர்ப்பயணம், யாத்திரை வழிச்செலவு வழிப்பயணம் ஊர்ப்பயணம். யுகம்னா ஊழி, யுகம்னா ஊழி. யுத்தி, யுக்தி அப்படின்னா சூழ்ச்சி பொருந்துமாறு, சூழ்ச்சி பொருந்துமாறு. யுத்தகளம் போர்முனை அமர்க்களம், யுத்தகளம் போர்முனை அமர்க்களம். யுத்தினா சூழ்ச்சி, யுத்தி அப்படின்னா பொருந்துமாறு. யூகம்னா நுண்ணறிவு, யூகம் நுண்ணறிவு சூழ்ச்சி கருங்குரங்கு. யூகம் அப்படின்னா நுண்ணறிவு சூழ்ச்சி கருங்குரங்கு. யோகக்ஷேமம் நலச்செய்தி, யோகக்ஷேமம் நலச்செய்தி. யோகம் தவநிலை ஒன்றுதல் மன ஒருக்கம் நல்வினை. யோகம்னா தவநிலை ஒன்றுதல் மன ஒருக்கம் நல்வினை. யோகிதை தகுதி, யோகிதை தகுதி. யோக்கியம்னா தகுதி. யோசனைனா ஓர்வு ஆராய்ச்சி சூழ்ச்சி, யோசனைனா ஓர்வு ஆராய்ச்சி சூழ்ச்சி. எவ்வாம், எவ்வாம்னா இளமை அழகு, எவ்வாம் அப்படின்னா இளம் இனிமை இளமை, இளமை அழகு. ரசம்னா சுவை, ரசம் அப்படின்னா சுவை. ரசானா விடுமுறை, ரசா அப்படின்னா விடுமுறை. ரசானா ஓய்வு, ரசானா விடுமுறை ஓய்வு. ரசீது பற்று முறி, ரசீது பற்று முறி. ரணம் போர் புண், ரணம் போர் புண். ரம்பை தெய்வப்பெண் அறிவை வான்மகள், ரம்பைனா தெய்வப்பெண் அறிவை வான்மகள். ரஜா அப்படின்னா விடுமுறை ஓய்வு, ரஜானா விடுமுறை ஓய்வு. ரஸ்தா அப்படின்னா பெரிய தெரு பாட்டை, ரஸ்தானா பெரிய தெரு பாட்டை. ருசுப்படுத்தல்னா மெய்ப்பித்தல், ருசுப்படுத்தல் மெய்ப்பித்தல். ருது பருவம், ருது பருவம் மகளிர் முதற் பூப்பு, ருதுனா பருவம் மகளிர் முதற் பொறுப்பு. ருது மங்களஸ்தானம் பூப்பு நன்னீராட்டு, ருது மங்களஸ்தானம், மங்கள ஸ்நானம் அப்படின்னா பூப்பு நீராட்டு.
அப்படின்னு சொல்கிறாங்க. ரூபம்னா வடிவு உருவம். ரூபம் அப்படின்னா வடிவு உருவம். லயம்னா ஒடுக்கம் அழிவு. லயம்னா ஒடுக்கம் அழிவு. வகித்தல் பொருத்தல் பூணல் ஏற்றல். வகித்தல்னா பொருத்தல் பூணல் ஏற்றல். வக்கிரம் வளைவு. வக்கிரம் வளைவு. வசனம்னா உரைநடை. வசனம் உரைநடை. வசந்தம் தென்றற் காற்று. வசந்தம் தென்றற் காற்று மனம். தென்றற் காற்று மனம். வசித்தல்னா உறைதல் வாழ்தல். வசித்தல் உறைதல் வாழ்தல். வசியம் கவர்ச்சி. வசீகரம் கவர்ச்சி. வசியம்னாலும் கவர்ச்சி தான், வசீகரம்னாலும் கவர்ச்சி தான். வஜ்ஜிரம் உறுதியான. வஜ்ஜிரம் உறுதியானது. வண்ணம் நிறம் எழில் அழகு. வண்ணம் நிறம் எழில் அழகு. வதனம் வதனம் அப்படின்னா முகம். வதனம் வதனம்னா முகம். வதந்தினா பேச்சு. வதந்தி பேச்சு பலரறை சொல். வதந்தி அப்படின்னா பேச்சு பலரறை சொல். வதுவை மணம் மணப்பெண். வதுவைனா மணம் மணப்பெண். வதுனா பெண். வதுனா பெண். வனம் அப்படின்னா காடு தோப்பு. வனம் அப்படின்னா காடு தோப்பு. வனவாசம் காடுறை வாழ்க்கை. வனவாசம் காடுறை வாழ்க்கை. வந்தனம் வணக்கம் வழிபாடு. வந்தனம் வணக்கம் வழிபாடு. வந்தனோபசாரம் அப்படின்னா வணக்க உரை. வந்தனோபசாரம்னா வணக்க உரை. வமிசம்னா கால்வழி பரம்பரை தலைமுறை. வமிசம்னா கால்வழி பரம்பரை தலைமுறை. வம்சம்னா கால்வழி பரம்பரை தலைமுறை. வமிசம் வம்சம் ரெண்டுமே ஒன்று தான். வயதுனா ஆண்டு. வயது ஆண்டு அகவை. வயசு அப்படின்னா ஆண்டு அகவை. வயது அப்படின்னாலும் ஆண்டு அகவை தான். வயம்னா அதுவாதல். வயம் அதுவாதல். வயம்னா வழி. அதுவாதல் வழி. வைரம் அப்படின்னா கூர்மை ஒளி மணிக்கல். வைரம் அப்படின்னா கூர்மை ஒளி மணக்கல். வைரம்னா காழ்ப்பு. வைரம்னா காழ்ப்பு கூர்மை ஒளி மணக்கல். வயோதிகம்னா முதுமை. வயோதிகம்னா முதுமை. வரம் அப்படின்னா பேரு. வரம் அப்படின்னா பேரு அப்படின்னு அர்த்தம். வரம்னா மேன்மை. அப்படி பேரு மேன்மை. ஓகே. வரம்னா அருள் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரு மேன்மை அருள். வருக்கம் இனம் வகுப்பு ஒழுங்கு. வருக்கம்னா இனம் வகுப்பு ஒழுங்கு. வருடம் ஆண்டு. வருடம் ஆண்டு. வருணம்னா நிறம் குலம். வருணம் அப்படின்னா நிறம் குலம். வருணனை ஒப்பனை. வருணனை ஒப்பனை. வர்க்கம் இனம் வகுப்பு ஒழுங்கு. வர்க்கம்னா இனம் வகுப்பு ஒழுங்கு. வர்ணம்னா நிலம் எழில் அழகு. வர்ணம் அப்படின்னா நிறம் எழில் அழகு. வர்த்தமானம் செய்தி. வர்த்தமானம் செய்தி. வல்லபம் அப்படின்னா வலிமை ஆற்றல் திறம். வல்லபம் அப்படின்னா வலிமை ஆற்றல் திறம். வனபோசனம் அப்படின்னா சோலையுனா. சோலையுனா. வனபோசனம்னா சோலையுனா. வனம்னா காடு தோப்பு. வனம்னா காடு தோப்பு. வனவாசம் காடுரை. வனவாசம் காடுரை வாழ்க்கை. வனவாசம்னா காடுரை வாழ்க்கை. வஸ்திரம்னா ஆடை துணி கூரை. வஸ்திரம்னா ஆடை துணி கூரை. வஸ்துனா பொருள். வஸ்துனா பொருள். வாகனம் ஊர்தி அணிகம். வாகனம்னா ஊர்தி அணிகம். வாக்கியம்னா சொற்றொடர். வாக்கியம்னா சொற்றொடர். வாக்கு வாயுரை சொல் மொழி. வாக்குனா வாயுரை சொல் மொழி. வாக்கு தத்தம்னா உறுதிமொழி. வாக்கு தத்தம் உறுதிமொழி. வாக்கு மூலம் உறுதிச்சொல். வாக்கு மூலம் உறுதிச்சொல். வாசகம் சொல். வாசகம் சொல். வாசம் மனம் இருப்பு. வாசம் மனம் இருப்பு. வாசனைனாலும் மனம். வாஞ்சைனா விருப்பம். வாஞ்சைனா விருப்பம். வாஞ்சைனா அவா அப்படின்னு சொல்கிறாங்க. மனம் விருப்பம் அவா. வாசனை அப்படின்னா மனம், வாஞ்சைனா விருப்பம் அவா. வாதம்னா காற்று குளிர்ச்சி, காற்று பிடிப்பு வழக்கு. வாதம் அப்படின்னா காற்று குளிர்ச்சி, காற்று பிடிப்பு வழக்கு. வாதனைனா துன்பம் வருத்தம். வாதனை அப்படின்னா துன்பம் வருத்தம். வாதித்தல்னா வழக்கிடுதல். வாதித்தல் வழக்கிடுதல். வாத்திசல்யம், வாத்சல்யம்னா அன்பு விருப்பம். வாத்சல்யம்னா அன்பு விருப்பம். வாத்தியம்னா இசைக்கருவி. வாத்தியம்னா இசைக்கருவி. வானரம்னா குரங்கு. வானரம்னா குரங்கு. வாந்தினா வாயிலெடுப்பு, வாயால் எடுப்பு. வாந்தினா வாயிலெடுப்பு கக்கல். வாயிலெடுப்பு கக்கல். வாந்தி பேதினா கக்கர் கழிச்சல். வாந்தி பேதி கக்கர் கழிச்சல். வாமம்னா அழகு. வாமம்னா அழகு இடப்பக்கம். வாமம்னா அழகு இடப்பக்கம். வாயு அப்படின்னா கால் காற்று. வாயுனா கால் காற்று. வாரம்னா கிழமை அன்பு. வாரம் அப்படின்னா கிழமை அன்பு. வாராவதி அப்படின்னா பாலம். வாராவதினா பாலம். வார்த்தை அப்படின்னா சொல். வார்த்தை அப்படின்னா சொல். வாலிபம்னா இளமை. வாலிபம்னா இளமை. விகடன்னா பகடி வேடிக்கை. விகடன் பகடி வேடிக்கை. விகற்பம் வேறுபாடு. விகாரம்னாலும் வேறுபாடு. விகற்பம்னால் வேறுபாடு, விகாரம்னா வேறுபாடு. அழகின்மை வேறுபாடுன்னு சொல்கிறாங்க. விகாரம் அப்படின்னா விகற்பம்னாலும் வேறுபாடு, விகாரம்னாலும் வேறுபாடு. அந்த விகாரத்துக்கு வந்து வேறுபாடு அழகின்மை வரும். விகாரம்னா அழகின்மை வேறுபாடு தான். ஓகேவா? விகற்பம்னா வேறுபாடு மட்டும் வரும். விகாரம் அப்படின்னா வேறுபாடு அழகின்மை. விகிதம்னா விழுக்காடு. விகிதம் விழுக்காடு. நேயம் நட்பு. விகிதம்னா விழுக்காடு, நேயம் நட்பு. விகிதம் அப்படின்னா விழுக்காடு. ஓகேவா? விழுக்காடு நேயம் நட்பு. விக்னம் அப்படின்னா இடையூறு. விக்னம்னா இடையூறு. விக்னம் அப்படின்னா தீங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இடையூறு தீங்கு. விக்கிரமம் அப்படின்னா உருவம் பருப்பொருள். உருவம் பருப்பொருள். விசாரணை ஆராய்ச்சி கேள்வி. விசாரணை ஆராய்ச்சி கேள்வி. விசாரணம் அப்படின்னா கவலை எண்ணம். கவலை எண்ணம். விசாலம் அப்படின்னா விரிவு அகலம் பெருக்கம். விரிவு அகலம் பெருக்கம். விசித்திரம்னா வியப்பு புதுமை. விசித்திரம்னா வியப்பு புதுமை. விசுவாசம் நம்பிக்கை உண்மை. விசுவாசம்னா நம்பிக்கை உண்மை. விசேடம்னா மேன்மை. விசேடம்னா மேன்மை சிறப்பு. விசேடம்னா மேன்மை சிறப்பு. விச்சைனா அவுரி. விச்சை அப்படின்னா அவுரி. விஞ்ஞாபானம் பணம். விஞ்ஞாபனம். விஞ்ஞாபனம்னா விண்ணப்பம் முறையீடு. விஞ்ஞாபனம்னா விண்ணப்பம் முறையீடு வேண்டுகோள். விண்ணப்பம் முறையீடு வேண்டுகோள். விஞ்ஞாகலர் அப்படின்னா ஒரு மலக்கட்டினர். விஞ்ஞாகலர்னா ஒரு மலக்கட்டினர். விடம்னா நஞ்சு. விடம்னா நஞ்சு. விடயம்னா பொருள் நுதலிய பொருள். பொருள் முதலிய நுதலிய பொருள் அப்படின்னா விடயம். விட்டுணு அப்படின்னா திருமால். விட்டுணுனா திருமால். விதண்டாவாதம் அப்படின்னா அழிவழக்கு. விதண்டாவாதம்னா அழிவழக்கு. விதந்துனா கைம்பெண் அருதாளி. விதந்து அப்படின்னா கைம்பெண் அருதாளி. விதம்னா வகை ஆறு வழி. விதம் அப்படின்னா வகை ஆறு வழி. விதவைனா கைம்பெண் அருதாளி. விதம் விதந்து விதவை ரெண்டு ஒன்று தான். விதினா ஊழ். விதினா தெய்வம். விதினா முறை. விதினா செயற்கை. விதினா கட்டளை. விதி அப்படின்னா ஊழ், தெய்வம், முறை, செயற்கை, கட்டளை. 5 வருது. விதேயன்னா பணி உள்ளவன். விதேயன் பணி உள்ளவன். வித்தியாசம் வேறுபாடு ஏற்றத்தாழ்வு வேற்றுமை. வித்தியாசம் வேறுபாடு ஏற்றத்தாழ்வு வேற்றுமை. வித்துவான் புலவன். வித்துவான் புலவன். வித்தை அவுரி. வித்தை அவுரி. வினயம் வணக்கம் அறிவு. வினயம் வணக்கம் அறிவு. விநாயகர்னா பிள்ளையார். விநாயகர் சதுர்த்தினா பிள்ளையார் நோன்பு.
விநாயகர்னா பிள்ளையார். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா விநாயகர் நோன்பு. வினோதம் அப்படின்னா புதுமை. வினோதம் அப்படின்னா புதுமை. விந்துனா ஒளி முதல், சவுண்டு. விந்து அப்படின்னா ஒளி முதல். விந்தைனா புதுமை. விந்தைனா புதுமை. விபத்து இக்கட்டு இடையூறு. விபத்து இக்கட்டு இடையூறு. விபரீதம் வேறுபாடு திரிபு. வேறுபாடு திரிபு. விபூதி திருநீறு நீர். விபூதி திருநீறு நீர். விமோசனம் அப்படின்னா நீக்கம் விடுதலை. விமோசனம் நீக்கம் விடுதலை. வியாபிசாரி அப்படின்னா ஒழுக்கமிலால். ஒழுக்கமிலால். வியவகாரம். வியவகாரம்னா வழக்கு. வியாகியனம் அப்படின்னா விரிவுரை. வியாகியனம்னா விரிவுரை. வியாசம்னா கட்டுரை. வியாகியனம் அப்படின்னா விரிவுரை. வியாசம்னா கட்டுரை. வியாச்சியம்னா வழக்கு. வியாச்சியம்னா வழக்கு. வியாதினா நோய் பிணி. நோய் பிணி. வியாபாரம் வாணிபம் கொண்டு விற்றல் பண்டமாற்று. வியாபாரம்னா வாணிபம் கொண்டு விற்றல் பண்டமாற்று. வியாஜம் அப்படின்னா தலைக்கீடு. வியாஜம் அப்படின்னா தலைக்கீடு. விரதம்னா நோன்பு தவம். விரதம் அப்படின்னா நோன்பு தவம். விருச்சகம்னா தேள். விருச்சகம் அப்படின்னா தேள். விருட்சம்னா மரம். விருட்சம்னா மரம். விருத்தன் அப்படின்னா கிழவன் முதியோன். விருட்சன் அப்படின்னா முதியோன் கிழவன். விருதாச்சலம்னா பழமலை வரலாறு. சாரி, விருதாச்சலம்னா பழமலை. விருதாச்சலம் பழமலை. விருத்தாந்தம் அப்படின்னா வரலாறு. விருத்தாந்தம் வரலாறு. விருத்தினா ஆக்கம் பெருக்கம். விருத்தி அப்படின்னா ஆக்கம் பெருக்கம். விரோதம்னா பகை முரண் மாறுபாடு. விரோதம் அப்படின்னா பகை முரண் மாறுபாடு. விலாசம் முகவரி. விலாசம் முகவரி. விவகாரம் வாய்ப்பாடு வழக்கு. விவகாரம் வாய்ப்பாடு வழக்கு. விவசாயம் பயிர் தொழில் உழவு தொழில் வேளாண்மை. விவசாயம் பயிர் தொழில் உழவு தொழில் வேளாண்மை. விவரணம் அப்படின்னா விளக்கம். விவரணம்னா விளக்கம். விவாகம் அப்படின்னா திருமணம் மன்றல். ஓகேவா? விவாகம் அப்படின்னா திருமணம் மன்றல். விவாதம்னா வழக்கு பகுத்தறிவு அறிவு. விவாதம் அப்படின்னா வழக்கு பகுத்தறிவு அறிவு. விஜயம்னா வெற்றி எழுந்தருளல். விஜயம்னா வெற்றி எழுந்தருளல். விஸ்தாரம் அப்படின்னா விரிவு. விஸ்தாரம் விரிவு. விஸ்தீரணம் அப்படின்னா அறிவு விரிவு அகலம் பெருக்கம். விஸ்தீரணம் அப்படின்னா விரிவு அகலம் பெருக்கம். விஷம்னா நஞ்சு. விஷயம்னா பொருள். விஷம்னா நஞ்சு. விஷயம்னா பொருள். நுதலிய பொருள். விஷயம் அப்படின்னா பொருள், நுதலிய பொருள். விஷ்ணுனா திருமால். விஷ்ணு அப்படின்னா திருமால். வீதம்னா விழுக்காடு. வீதம் அப்படின்னா விழுக்காடு. வீதினா தெரு. வீதினா தெரு. வீரர் மல்லர் மறவர். வீரர் அப்படின்னா மறவர் மல்லர். வீரியம் அப்படின்னா மரம் ஆண்மை. வல்லினரா. வீரியம் அப்படின்னா மரம் ஆண்மை. வெகுமானம் பரிசு கொடை. பரிசு கொடை. வேகம் அப்படின்னா விரைவு. வேகம்னா விரைவு. வேடம்னா கோலம். வேடம்னா கோலம். வேதம் அப்படின்னா மறை. வேதம் அப்படின்னா மறை. வல்லினரை வர்றது. வேதனம் அப்படின்னா கூலி. வேதனம்னா கூலி. வேதனைனா துன்பம். வேதனைனா துன்பம். வேதாந்தம்னா மறை முடிவு. வேதாந்தம்னா மறை முடிவு. வேதாரண்யம்னா மறைக்காடு. வேதாரண்யம் மறைக்காடு. வேதியர்னா அந்தணர். வேதியர்னா அந்தணர். வேதியர்னா பார்ப்பனர் அந்தணர் ரெண்டு சொல்லலாம்.
வேஷம்னா கோலம், வேஷம்னா கோலம். வைகுண்டம் திருமாலுலகு, வைகுண்டம் திருமாலுலகு. வைசூரினா அம்மை நோய், வைசூரினா அம்மை நோய். வைடூரியம்னா பூனைக்கண்மணி, வைடூரியம்னா பூனைக்கண்மணி ஒளிமணி, வைடூரியம்னா பூனைக்கண்மணி ஒளிமணி. வைதிகம்னா மறையியல் நெறி, வைதீகம் அப்படின்னா மறையியல் நெறி. வைத்தியம்னா மருத்துவம், வைத்தியம்னா மருத்துவம். வைபவம்னா கொண்டாட்டம், வைபவம்னா கொண்டாட்டம் நிகழ்ச்சி, வைபவம்னா கொண்டாட்டம் நிகழ்ச்சி. வைராக்கியம்னா வெறுப்பு, வைராக்கியம்னா நெருப்பு. ஜலம் நீர், ஜலம் நீர். ஜனம் மக்கள் நரல், ஜனம்னா மக்கள் நரல். ஜெபம் உருவேற்றல், ஜெபம் அப்படின்னா உருவேற்றல். ஜெயம்னா வெற்றி, ஜெயம்னா வெற்றி. ஜோதினா ஒளி விளக்கம், ஜோதினா ஒளி விளக்கம். ஸ்தம்பம்னா தூண், ஸ்தம்பம்னா தூண். ஸ்தலம்னா இடம், கோவில், பதி. ஸ்தலம் அப்படின்னா இடம், கோவில், பதி. ஸ்நானம்னா இடம், இருக்கை, ஸ்நானம்னா இடம், இருக்கை. ஸ்திரம் அப்படின்னா உறுதி, நிலை, உறுதி. ஸ்திரம் அப்படின்னா நிலை, உறுதி. ஸ்திரீ அப்படின்னா பெண், ஸ்திரீ அப்படின்னா பெண். ஸ்திரீதரணம் அப்படின்னா மகளுக்கு கொடுக்கும் கொடை. ஸ்திரீதரணம் அப்படின்னா மகளுக்கு கொடுக்கும் கொடை. ஸ்திரீதரணம் மகற்கொடை, மகற்கொடை, மகளுக்கு கொடுக்கும் கொடை. ஸ்துதினா வணக்கம், ஸ்துதினா வழுத்துறை, வணக்கம் வழுத்துறை ஸ்துதி. ஸ்தூபினா கோயில் முடி, ஸ்தூபினா கோயில் முடி. சீதனம்னா மகளுக்கு கொடுக்கும் கொடை. ஸ்ரீதனம், ஸ்ரீதனம் மகற்கொடை. ஸ்திரீதனம்னா ஸ்ரீதனம், ரெண்டு ஒன்று தான். ஸ்ரீமத்னா திருவாளர், ஸ்ரீமத் அப்படின்னா திருவாளர். ஸ்ரீலஸ்ரீ அப்படின்னா மறை திருவாளர், ஸ்ரீலஸ்ரீ அப்படின்னா மறை திருவாளர். ஹிதம்னா இனிமை, ஹிதம்னா நன்மை, அன்பு, அறம். ஹிதம் அப்படின்னா இனிமை, நன்மை, அன்பு, அறம். ஸோ இதோட வந்து இந்த புத்தகத்தோட முடிஞ்சதுங்க. ஸோ இதை வந்து வட சொல் தமிழ் அகரவரிசை 1938, தனித்தமிழ் பேராசிரியர் மறைமலை அடிகளோட மகள், அவங்க தமிழாசிரியர் இருந்தவருங்க. திருவாட்டி தி நீலாம்பிகை அம்மையார் வந்து இயற்றிய இந்த சொல் வந்து முழுசாக பார்த்தாச்சு. 3 பாகமாக இருக்கும். ஸோ அதை பார்த்தா ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு இதில் வந்து நம்ம சந்திக்கலாம். நன்றி.